என் பேர் ஜெஸ்மியா. நான் எல்கேஜிலேருந்து 12th வரையும் பெஸ்ட் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் படித்தேன். 10th வந்து ஸ்கூல் தேர்ட் வந்தேன், 11th first வந்தேன். திருப்பி அதே ஹார்ட் ஒர்க்கோட படித்து 12thலையும் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டும் ஸ்டேட் தேர்டும் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து எனக்கு எடுக்கிற சப்ஜெக்ட் ஸ்டாஃபும் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. மற்ற ஸ்டாஃப் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட பேரண்ட்ஸும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. நான் என்ன படிச்சுட்டு இருந்தாலும் என்னை வந்து இந்த வேலை செய்ய அப்படிலாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு எங்கள் பேரண்ட்ஸும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. என்னோட கரஸ்பாண்டன்ட் சார், பிரின்சிபல் சார் எல்லாருமே எனக்கு மோட்டிவேஷன் நிறையா கொடுத்தாங்க. நான் என்ன நம்பினதை விட என் ஸ்கூல் தான் என்னை அதிகமாக நம்பிச்சு எப்போதும் என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படி அந்த மோட்டிவேஷன் தான் என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு. எல்லாருமே எனக்கு என்னோட பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணாங்க, என் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோட சைட் பில்லர் மாதிரி இருந்தாங்க. அதனால எனக்கு இதை வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சது. கரஸ்பாண்டன்ட் சாருக்கும் பிரின்சிபல் சாருக்கும் என்னோட thanks இப்போ வந்து தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து 12th முடிச்சதுக்கப்புறம் சிவில் சர்வீஸ் எழுதி மக்களுக்கு வந்து அரசாங்கத்திலையும் சேவை புரியணும்னு நினைக்கிறேன்.
மாதம் வந்து இடைவிடாத பயிற்சி. அந்த மாணவர்களை வந்து அவங்க வந்து தனியா அவங்களுக்கு ஸ்பெஷல் கேர் எடுத்து அவங்க இந்த ஹாலில் அவங்களுக்கான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்து அதுக்கு வந்து இன்சார்ஜ் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்க ஸ்பெஷல் கேர் எடுத்து அந்த குழந்தைங்களோடய அவங்களோட ஒரு ஒரு அசைவையும் கண்காணிச்சு அவங்க வந்து எதுல வீக்காக இருக்காங்க. ஸோ எந்த ஒரு பிசிக்ஸ் டெஸ்ட் நடந்தால் அந்த பிசிக்ஸ் டெஸ்ட்ல வந்து அவங்க நடந்து முடிஞ்ச அந்த ப்ரிப்பரேட்டரி எக்ஸாம், 3 ப்ரிப்பரேட்டரி எக்ஸாம் முடிஞ்சிருக்கா, அந்த 3 ப்ரிப்பரேட்டரி எக்ஸாம்ல அவங்க எந்த சாப்டர்ல அவங்க மார்க் வீக்கா இருக்காங்க, அந்த ஸ்பெஷலைஸ்ட் சாப்டர்ல அவங்கள வந்து சரி பண்றது எப்படின்ற ஆலோசனைகள்லாம் முதல்வர் தலைமையில அடிக்கடி ஏகப்பட்ட கூட்டம் பேக்ரவுண்ட் பண்ணி ஸோ அந்த சாப்டர்ல அவங்களுக்கு வந்து தேவையானதை திரும்பவும் ஒரு முறை சொல்லி கொடுத்து அவங்களை எக்ஸாம்ஸ் எழுத வச்சு ஒரு ஒரு முறையும் டவுட் கிளியரிங் செஷன் ப்ராப்பராக கண்டக்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு கடுமையான உழைப்பு அனைத்து பாடங்களையும் செலுத்தினதோட எஃபெக்ட் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கு. எனக்கு என்ன பெருமையா இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து sirkali பகுதியில தமிழ்நாடு அளவில் கம்பேர் பண்ணும்போது sirkali அப்படின்றது ஒரு சின்ன ஒரு ஊர், ஆனா பெருமையான ஒரு ஊர், நிறைய பெருமைக்கு சொந்தமுள்ள ஊர். ஸோ அப்படிப்பட்ட இந்த பகுதியிலிருந்து நம்ம பகுதியை சேர்ந்த மாணவர்கள் மாநில அளவில் இடம் பெற்றிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ மாநில அளவில் அவங்க ஒரு மதிப்பெண் வாங்கியிருக்காங்க, அது வந்து உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதுலயும் அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா எங்க ஸ்கூல்லேயே எல்கேஜிலேருந்து படிச்சு இன்னைக்கு வந்து ப்ளஸ் டூல வந்து அந்த குழந்தை வந்து அந்த மார்க் இந்த கோவில் பகுதியை சேர்ந்த தெஸ்மியா அப்படின்ற அந்த மாணவி, அவங்க ரொம்ப அமைதியான சுபாவம் உள்ளவங்க. ஸோ அவங்க வந்து இந்த மதிப்பெண் எடுத்திருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த கல்வி நிறுவனம் மாவட்ட அளவில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாவது இடம் ஆகிய மூன்று இடங்களையும்
நடராஜன் மெமோரியல் பப்ளிக் ஸ்கூல்ல படிச்ச, சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிச்ச ஒரு மாணவர் இந்த.
தக்க வைத்துக் கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து 590.